Hi all, welcome to Thanganamani vlog. இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலான நம்ம ஒரு பாரம்பரியமான அதிரசம் உடையாமல் உதிராமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் இப்போது கடையில் மாவு பச்சரிசி அப்படின்னு ஒரு காப்படி பச்சரிசி வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க ரேஷன் பச்சரிசியில் கூட பண்ணலாம். இப்போது அந்த அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போது ஊறின அரிசியை நம்ம திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் போல் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த அரிசி ஊறிட்டுருக்க கேப்பில் நம்ம மண்டை வெல்லத்தை பொடிச்சு எடுத்துக்கலாம். காப்படி அரிசிக்கு காப்படி மண்டை வெல்லம் போடும்போது ரொம்பவே அளவு சரியானதாகவும் டேஸ்ட்டு கரெக்டானதாகவும் இருக்கும். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டு வேணும்னா ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது அந்த அரிசியை எடுத்து வடிகட்டியில் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த அரிசியை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நிழலில் வந்து காய வைக்க போகிறோம். அதாவது ஃபேன் போடக்கூடாது, சும்மா ஒரு துணியை விரித்து அதில் மட்டும் காய வைங்க. அரிசி ரொம்ப நேரம் காஞ்சிடக்கூடாது. அரிசியை நம்ம தொட்டு பார்க்கும்போது நம்ம கைகளில் வந்து அரிசி ஒட்டணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து நம்ம அரிசியை எடுத்துடலாம். ஸோ இப்போது இப்போது நான் ஒரு இருபது நிமிஷம் பக்கம் காய வச்சுருக்கேன். இப்போது கைகளை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா தொட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டும். ஸோ இது கரெக்டான பதம். இப்போ எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். நீங்கள் நிறைய இருந்தது அப்படின்னா மில்லில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் அப்படியே மூடி வச்சுட்டு இப்போது பாகு காய்ச்சிக்கலாம். பாகு காய்ச்சிக்கிறதுக்கு அடிகனமான பாத்திரத்தில் பொடிச்ச வெல்லத்தை போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு ஏலக்காயை தட்டி போட்டு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போது ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இப்போது பாகு பதம் செக் பண்ணுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த பாகுவை ஊற்றி பார்த்தோன்னா அது நல்லா உருண்டை பிடிக்க திரண்டு வரும். ஸோ அதுதான் கரெக்டான பதம். ஸோ இப்போது நான் மூணாவது டைம் செக் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக இந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இந்த டைமில் நம்ம இதை எடுத்து இந்த பாகுவை எடுத்து அரிசியை ஏற்கனவே நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம்ல அரிசி மாவு, அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போது இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவை எடுத்து கைகளில் தண்ணி தொட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எடுக்கும்போது எண்ணெய் அதிகமாக இருக்கும், அதனால் இப்படி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி எடுத்தோன்னா நம்மளுடைய சுவையான டேஸ்டியான அதிரசம் ரெடி. எனக்கு ஒரு முப்பது அதிரசம் பக்கம் கிடச்சிது. இந்த வட்டம் நீங்கள் கடையில் வாங்காமல் நீங்களே வீட்டில் தீபாவளிக்கு அதிரசம் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.